ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் அர்ச்சனாவுடைய சிங்கிங் ஒரு பக்கம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நல்லா வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஸோ அதை இந்த வி- தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க எல்லாரும் வந்து கேட்டு ரசித்து கொண்டு அப்படியே வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் பர்சனலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து மணி வந்து கணிச்சிட்டாரு டாப் டூ யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வீட்டில் வந்து ஹீரோ, வில்லன், சைடு ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி தான் வந்து ஒரு படம் பார்க்குற மாதிரி தான் அப்படின்ற மாதிரி விஷ்ணு கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து அழுதுருக்காங்க அர்ச்சனா திடீர்னு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மணியோடைய top two prediction. So Archana, Dinesh. So right winner வந்து அர்ச்சனா, ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இந்த வீட்டில் எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஏன்னா ஒரு வில்லன் ஒரு ஹீரோ அப்படிங்கிறப்ப ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மா அர்ச்சனா தான். ஏன்னா அவ அந்த மாதிரி தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹீரோ அதே மாதிரி அடுத்து எல்லா இடத்துலையும் சண்டை போட்டு ஒரு ஹீரோவாக ஃபார்ம் ஆகிறது பசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வில்லன். ஸோ அடுத்த ஒரு இடத்துல வந்து மாயா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம மணி எல்லாம் நம்ம எல்லாம் இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இது கிட்டத்தட்ட ஓகே தான். பட் இருந்தாலும் இரண்டாவது யாரை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரில. மேபி மாயாவுக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். பின்னர் அர்ச்சனா, ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு போகும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் அர்ச்சனா இன்னைக்கு வந்து ஆடின கேம் வந்து எனக்கு பிடிக்கலங்க. அதை ஓப்பன் ஹானஸ்ட்டாக சொல்லிடுறேன். Because நிறைய விஷயங்கள் அவங்க வந்து மாயா கிட்ட போய் ரொம்ப ஃபேவர் பண்ணுற மாதிரி இருக்குது. ப்ளஸ் அவங்களுடைய பாயிண்ட்ஸும் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லலை. ப்ளஸ் பூமர்ஸ் உடைய அந்த ஒரு தாக்குதல் இருக்குல்ல, லைக் தினேஷ், மணி அண்ட் விஷ்ணு இவங்க எல்லாரும் சேர்த்து வந்து பயங்கரமாக வந்து ஒரு போடு போட்டாங்க அர்ச்சனாவை. ஸோ நிலை குலைந்து போயிட்டாங்க. என்ன ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணிட்டேன் நான் இவங்க கூட, ஸோ வெளியே போய் நான் எங்கே எங்கேயோ போகணும்னு நினச்சான்னு சொல்லிட்டு அழுதுட்டாங்க. அழுதோடனே மாயா வந்து நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சில விஷயங்கள் சொன்னாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏங்க இந்த வீட்டில் ஆரோஸ்லாம் அப்படி எரிய தான் செய்வாங்க, நீங்கள் தட்டி விட்டு போயிட்டே இருக்கணுங்க, நீங்கள் எதுக்கு வந்து ஃபீல் பண்ணுறீங்க, இப்படிலாம் அழுவாதீங்க. இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு உச்சக்கட்ட கோவம் வருது, இல்லை உச்சக்கட்ட சந்தோஷம் வருது, இல்லை வந்து ரொம்ப ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னா நான் மொதல் அழுதுருவேன், நான் வெண்ட் அவுட் பண்ணிடுவேன், அதுக்கடுத்து தான் நான் வந்து பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் இதை பற்றி தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை அது நான் ஒன்றும் நினைக்கல, பட் நீங்கள் ஏன் இப்படி அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இல்லை இங்கே எல்லாருமே இந்த வீட்டில் வந்து நீங்கள் நினச்சிக்காதீங்க, உங்களை வந்து உண்மையிலேயே உங்கள் மேலே பாசம்லாம் இல்லை, அவங்க வந்து கேமுக்கு யூஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து அப்படித்தான் இந்த கேம் அப்படி தான் பண்ணும். இப்போ நானே உங்களை பற்றி நல்லா பேசிகிட்டு இருந்தேன், பின்னாடி நான் பேசியிருப்பேன் அப்படின்ற மாதிரி மாயா வந்து அவங்க பண்ணுற அந்த முள்ள மாதிரித்தனத்தை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதுவே நல்ல விஷயம்தான். பட் அர்ச்சனாக்கு அந்த ஒரு வித்தியாசம் பார்க்க தெரியல அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே தெரியுது. ஆக்சுவலாக இப்போ தினேஷ் கிட்ட ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வந்து நெருங்க முடியல.
அதே மாதிரி அவர் ஹர்ட் பண்ணாருன்னா அவங்க சொல்கிறாங்களே, முதல் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது எனக்கு பயமாக இருக்குது தினேஷ் மேலன்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை வந்து கனெக்ட் ஆக முடியல அவங்களால, அந்த தடுமாற்றம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இது கேம் ஷோ, எமோஷனலாக நீங்கள் கனெக்ட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறாங்க. சரி ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவும் வந்து கண்ணீர்லாம் தொடச்சிட்டு அவங்க பாட்டு அடுத்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேம். அதுதாங்க ஆக்சுவலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ அர்ச்சனா இன்னைக்கு பண்ணது யார் சொன்னால் என்ன, தினேஷ் சொன்னால் என்ன, எவன் சொன்னால் என்ன, நான் இருக்கேன் என்னுடைய பாயிண்டில், நான் பண்ணுவேன், நான் இந்த கேம் விளாடுவேன் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் ஸ்பிரிட்டாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது இப்போ அர்ச்சனா கிட்ட. மற்றபடி வேறு எதுவுமே எனக்கு ஒரு ஒரு ஃபீல் இல்லை. But it's okay. But அவங்க அழுது வெண்ட் அவுட் பண்ணோடனே அவங்க சொன்னாங்க, இங்கே எல்லாருமே சின்ன ஒரு பொருள் மாதிரி தாங்க, பூமியில் இவ்வளோ பெரிய பூமியில் நம்மளாம் இத்தினூண்டு தான். ஸோ நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கோங்க, மைண்டில் அதை ஏற்றிக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குழப்பிக்காதீங்க. இங்கே எல்லாருமே அப்படி ரொம்ப கேவலமானவங்களாம் கிடையாது. ஸோ அந்த கேமுக்காக ஒன்று சொல்லியிருக்காங்க, மற்றபடி உங்களை ஹர்ட் பண்ணணும், உங்களை எமோஷ்னலாக டவுன் பண்ணணும் அப்படின்றலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி நல்ல பாசிட்டிவாக ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுத்தாங்க. அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அது கொஞ்சம் மாறிடுச்சு அவங்களுக்கு அப்படிங்கிறது தான். கொஞ்சம் அவங்க தேடி கொஞ்சம் வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அடுத்து இந்த பாட்டு பாடுறது இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு செஷனில். அப்போ ஈஸி படித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு ஈஸி படித்தேன் அப்படின்னு கேட்டதுக்கு, ஈஸியாக இருக்கும், ஈஸின்னு இருக்குல்ல, அதனால் ஈஸி படித்தேன் அப்படின்றாங்க. இது என்ன அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.